வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பல்வேறு வகைப்பட்ட கீரைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் எப்போதுமே சமைத்து சாப்பிடக்கூடிய கீரைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரையாக சாப்பிடணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் கீரைகளை வாங்கி வைத்து ரொம்ப நேரம் கழித்து வந்து சாப்பிடுவாங்க, ரொம்ப நாட்கள் கழிச்சும் சாப்பிடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக கீரை இருக்குன்னா அதை நீங்கள் சாப்பிடுங்க. மற்றபடி ஃப்ரெஷ்ஷாக கீரை இல்லைன்னா சாப்பிட வேணாம். கீரையை நீங்கள் சமைக்கிறதுக்கு மட்டும் நல்லா சுத்தமாக கழுவணும். அதில் நிறைய மண் இருந்திருக்கலாம். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அடிச்சிருப்பாங்க. அதனால் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் கீரைகளை அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை சமைக்கிறது நல்லது. அதே போல் கீரையை சமைக்கும்போது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது. நீண்ட நேரம் அனலில் வச்சு அதை சமைக்கக்கூடாது. அதிலும் அப்படி நீங்கள் சமைச்சிங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் வீணாகிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே கீரைகளை வந்து குக்கரில் வச்சு சமைக்கிறதை தவிர்த்துங்க. லேசாக நீங்கள் கீரையை வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னென்ன கீரைகளில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குது, அதுக்கு காரணமாக என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் முக்கியமாக இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பசலைக்கீரை மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை. வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட நம்ம வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து எல்லாமே அதிக அளவில் இருக்குது. இதை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயிலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். குழந்தைகளுக்கு வரக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பசலைக்கீரை நமக்கு வராமல் தடுக்கும். அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணமும் படுத்தும். குறிப்பாக பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஏன்னா நமக்கு ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு போகாது. ஸோ இதயத்திற்கு போதுமான அளவு ரத்த ஓட்டம் கிடைக்காதால இதய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாமே பசலைக்கீரை ஹெல்ப் பண்ணும். மணத்தக்காளி கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க மக்களே. உண்மைதான் மக்களே. ஏன்னா மணத்தக்காளி கீரை நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அதுக்கேற்ற மாதிரி விட்டமின் சி, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் இந்த மாதிரி விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ் எல்லாமே அதிகமாகவே மணத்தக்காளி கீரையில் இருக்குது. மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை முன்னாடியே நமக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மணத்தக்காளி கீரை வந்து சரி பண்ணிடும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நல்லது செய்யும். புதினா கீரை நம்ம எடுத்துக்கொண்டாலுமே நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் புதினாவிலையும் நிறைய நன்மைகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. புதினாவில் வந்து மென்தால் பண்புகளும் இருக்குது, விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி நம்மளுடைய உடலுக்கு ஒட்டுமொத்த புத்துணர்ச்சியுமே கொடுக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய புதினா கீரை. வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளையும் குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியையுமே நமக்கு வந்து புதினா கீரைகள் குறைக்கும். கொழுப்புகளை எரித்து நமக்கு வந்து உடல் எடையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். தேவையில்லாத கொழுப்புகளை உடலிருந்து வெளியேற்றி ஆற்றலாக நமக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது புதினா. ஸோ புதினா கீரையும் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகளை நீங்கள் பெறலாம். கருவேப்பிலை கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அது வந்து ஒரு கீரை வகை தானா அப்படின்றது பல பேருக்கும் சந்தேகம் இருக்கும். ஸோ கருவேப்பிலை வந்து வாசனைக்காக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை தூக்கி வீசிடுறோம். ஆனால் அப்படி கிடையாது மக்களே. நீங்கள் எப்படியாவது கருவேப்பிலையை தூக்கி வீசாமல் உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு பழகுங்க. அதுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. கருவேப்பிலையில் இரும்பு சத்து, vitamin C, vitamin A, phosphorus உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு உணவுகளை தொடர்ச்சியாக நீங்கள் சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குறைத்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கண் பார்வையை உங்களுக்கு வந்து அதிகரிக்கும் கருவேப்பிலை. அதே போல் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி குமட்டல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே உங்களுக்கு வந்து தீர்த்து விடும். முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் முருங்கைக்கீரையில் கொட்டி கிடக்கும். எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புத கீரை தான் முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்தி மீண்டும் புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும். இரும்பு சத்து நமக்கு முருங்கைக்கீரையில் இருக்குது. இது ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து அதிகரிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை கரைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே நமக்கு முருங்கைக்கீரை வந்து வராமல் தடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த கீரையில் மூணு வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு த்ரீ டைப்ஸ் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவையெல்லாம் நமக்கு சரி செய்யப்படும். அதனால தான் நமக்கு இந்த பகலிலும் நட்சத்திரங்களிலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல போகும்போது கண் பார்வை மங்குறது, கண் எரிச்சல் இதெல்லாமே நமக்கு சரி பண்ணிட்டு கண் பார்வையை கூர்மையாக்கிடும். அதோடு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் எல்லாத்தையுமே குறைச்சி இதயத்தை பாதுகாக்கும். நம்மளுடைய உடல் நிலையுமே நமக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை கண்ட்ரோல் கொண்டு வரும். பாலைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிமையாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. நீங்கள் பாலைக்கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா பாலைக்கீரை ஒரு குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவு. இதில் நார்சத்து தான் இருக்குது, கார்போஹைட்ரேட் கிடையாது.
இதை நீங்கள் மசியலாக, கடையலாக மட்டும் கிடையாது, பாலைக்கீரையை ஸ்மூத்தியாக, சேலட்டுகளில், தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளில் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இதில் vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த கீரையை நீங்கள் மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல் செஞ்சு எடுத்துகிட்டு கொண்டு வரும்போது வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குறைத்துக் கொள்ளலாம். முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். முடக்கத்தான் கீரை எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கிறதுக்குமே உதவிகரமாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பேரே முடக்கு அறுத்தான் கீரை. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே வராமல் தடுக்க செய்வதால தான் இதுக்கு முடக்கத்தான் கீரை அப்படின்ற பேரே இருக்கு. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு முடக்கத்தான் கீரை ஹெல்ப் பண்ணும். நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்தோ எடுத்து கொண்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே குறைத்து எலும்புகளை முடக்கத்தான் கீரை வந்து பாதுகாக்கும். வெந்தயக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்மளுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நன்மைகள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோட உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் தடுத்து நிறுத்திடும். அந்த பிரச்சனைகளை நமக்கு குணமும் படுத்தும். சிறுகீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி கிடைக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C ஆகிய இந்த மாதிரி விட்டமின் சத்துக்களும் இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிம சத்துக்களும் இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிறுகீரை தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரை உணவுகள் சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட எந்த கண் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். எலும்புகள் மற்றும் நரம்புகளையுமே நமக்கு வலுப்படுத்தக்கூடியதுதான் சிறுகீரை. ஸோ குறிப்பாக வந்து இதய ஆரோக்கியத்தையுமே சிறுகீரை நமக்கு மேம்படுத்தும். ஸோ தொடர்ந்து நீங்கள் சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பலதரப்பட்ட மருத்துவ நன்மைகளை பெறலாம். ஏன்னா பொதுவாகவே கீரைகள் வந்து அதிக நார்சத்துக்களை கொண்டு இருக்கிறதால ஜீரண ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி பண்ணிடும், நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும், எலும்புகளை வலிமைப்படுத்தி நம்மளை ஸ்ட்ராங் அடைய வைக்கும், ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி ரத்த சோகை பிரச்சனை நம்ம விடுபட வைக்கும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நம்ம விடுபட வைக்கும். ஸோ தொடர்ந்து வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.